அரசியல் ரீதியான விமர்சனங்களை தாண்டி ஏன் வந்து திமுக அரசு கொண்டு வந்த அந்த திட்டங்களை விமர்சிக்கிற அளவுக்கு இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் போவதற்கான காரணம்?
அவர் பத்து வருஷம் என்ன செஞ்சார்னு சொல்கிறதுக்கு அவருடைய சரக்கு இல்லை. Is got an empty hand, ஒன்றுமே இல்லை காட்டுறதுக்கு. அதனால் வந்து எந்த திட்டத்தையும் சொல்லி ஓட்டு கேட்குறதுக்கு அவர்கிட்ட கிடையாது. அதனால் ஒரு ஒரு ஊரில் ஏதாவது ஒன்று ஒன்று பேசி கொண்டிருக்கார். இன்னொன்று சொல்லியிருக்கார், ராமர் கோயிலை அவங்க ஆட்சிக்கு வந்தால் இடிச்சிடுவாங்க. ராமர் கோயிலை இடித்ததே மோடி தான். இந்த அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்கு முன்பாக முப்பது கோயில்களை இடித்தாரா இல்லையா? அந்த சின்ன சின்ன கோயில்கள் இருந்தது அயோத்தியை சுற்றி. இந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகை கூட தெளிவாக எழுதி காட்டியது. ஆக அந்த முப்பது கோயிலை இடித்து விட்டு ஒரு அயோத்தியில் கோயில் கட்டினாங்க. அதை பழமொழி சொல்லுவாங்க, படிப்பது ராமாயணம், இடிப்பது ராமர் கோயில். அந்த அந்த பழமொழி மோடிக்கு தான் பொருந்தும். ஆக மோடி திட்டமிட்டு எங்கள் தலைவரை பற்றி சொல்வதால் அகில இந்திய தலைவராக எங்கள் தலைவரை அவர் உயர்த்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். தமிழ்நாட்டை வரையில் நீங்கள் ஆண்டால் போதாது, இந்திய அளவிலே நீங்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்று மக்கள் பேசுகிற அளவுக்கு அவருடைய பிரச்சாரம் அமைந்தது.